News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் நெல்சன் சேவியர். அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரியான வளர்ந்த கண்டங்கள்லேயே வாக்குப்பதிவு அப்படிங்கிறது 50-60% எட்டாத நிலையில இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டில் சராசரியாக ஒவ்வொரு தேர்தலையும் வாக்குப்பதிவினுடைய சதவீதம் 70-80 வரைக்கும் போய்கொண்டிருப்பது ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை ஒவ்வொரு தேர்தலையும் மக்கள் நிரூபிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பெரிய அடையாளம். 2016 தமிழக சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்கிற இந்த சூழல்ல நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியும் லயோலா கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பிளிங்க் அமைப்பு இணைந்து ஒரு மாபெரும் கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க. இந்த கருத்து கணிப்புல பல தரப்பான அதிர்ச்சிகரமான முடிவுகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைய பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சிகளான பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இடதுசாரிகளுக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் இருக்கிறதா? இந்த மூன்று கட்சிகள் பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இந்த கட்சிகள் எந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்கணுங்கிறது மக்களுடைய விருப்பம். இந்த கேள்விகளுக்கான பதிலை இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் இது குறித்து நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ரெண்டு ஆளுமைகள் நம்முடைய அரங்கிற்கு இருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் ஞானி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் ஞானி.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு KT Raghavan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் KT Raghavan. இந்த கருத்து கணிப்பு எப்படி எடுக்கப்பட்டது? யாரெல்லாம் இந்த களப்பணியாளர்கள் பங்கெடுத்தார்கள்? என்ன மாதிரியான இந்த கருத்து கணிப்புல எழுந்திருக்கிற இந்த நம்பர்ஸுக்கும் ரியாலிட்டிக்குமான தொடர்பு என்ன? இந்த கேள்விகள் குறித்து பதில் சொல்வதற்காக லயோலா கல்லூரியினுடைய பேராசிரியர் பிரான்சிஸ் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் பிரான்சிஸ் சார். இதே போல அவரோடு இந்த களத்தில் பணியாற்றிய இந்த கருத்து கணிப்பில் பங்கெடுத்த களப்பணியாளர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். யானே உங்ககிட்ட இருந்து போலாம். இந்த டேட்டா பாக்குறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற சூழல்ல பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுக்கான எதிர்காலம் அப்படிங்கிறது எந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து உடனடியாக 2016 தேர்தல்னு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனித்த எதிர்காலம் இல்லைன்னு நீங்கள் கருதலாம்.
ம் ம்
ஆனால் 2021, 2025 அப்படின்னு அடுத்த 10 ஆண்டுகள்னு பார்த்தீர்களானால் நிச்சயமாக இவங்க எல்லாருக்குமே வந்து வாய்ப்புகள் இன்னும் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
ம் பெரியார் ஈவேரா 1920களில் தனது இயக்கங்களை வலுப்படுத்த ஆரம்பிச்சு ஏறக்குறைய ஒரு 45 வருடங்கள் தனது சமூக இயக்கமா அதை கட்டி காண்பித்த பிறகுதான் 67ல ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு திமுகவால முடிஞ்சது. அதுக்கு ஒரு பெரிய லெவல்ல அவருடைய சமூக பங்களிப்பு காரணம்னு சொல்லலாம். இப்போ இந்த 50 ஆண்டு கால திராவிட கட்சிகளை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு இந்த தேசிய கட்சிகளினுடைய பணிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி 2021ங்கிற லெவலுக்கு அவங்க ஒர்க் இருக்குன்னு நினைக்கிறீங்களா பேசல?
இல்லை, இப்போ நீங்கள் கடந்த 50 ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் வந்து ஆட்சியில் இருந்தவங்க இருக்காங்க இல்லையா, திமுக, AIADMK, இவங்களும் பெரியாருடைய திராவிட இயக்கமும் ஒன்றல்ல.
ம் ம்
ஏன்னா பெரியாருடைய சுயமரியாதை இயக்கமோ பெரியாருடைய திராவிட இயக்கமோ அதிலிருந்து இவர்கள் வந்திருக்கலாமே ஒழிய இவர்கள் அதுவே அல்ல அப்படிங்கிற நான் விளங்கிக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா இவர்கள் பண்ணுகிற அத்தனை கோளாறுகளுக்கும் தவறுகளுக்கும் நாம் பெரியாரை போய் பழி சொல்லி கொண்டிருக்க முடியாது.
ம் ம்
அதனால் அதை வந்து வேறுபடுத்தி பார்க்கணும். எப்படி வந்து இன்னைக்கு காங்கிரஸோடு இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் காந்தியை நீங்கள் வந்து குறை சொல்லி கொண்டிருக்க முடியாது, அந்த மாதிரி அது.
ம்
அதனால் காந்தி பொறுப்பல்ல அதுக்கு, அதே போல தான் பெரியார் பொறுப்பல்ல. அதனால் இந்த 50 ஆண்டுகளில் இந்த திராவிட கட்சிகள் நிலை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அனைத்து இந்திய இயக்கங்கள், நான் தேசிய என்பதை விட நான் அனைத்து இந்திய என்கிற சொல்ல பயன்படுத்த தான் விரும்புகிறேன். அந்த அனைத்து இந்திய இயக்கங்கள்லாம் வலுப்பெறுவதற்கு என்ன செஞ்சுருக்காங்க களத்துன்னு கேட்குறீங்கல்ல, ரொம்ப அடிப்படையாக ஒரு விஷயம். அவங்க ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க 50 வருஷத்துல செஞ்சது இருக்கு பாருங்க, தங்களுக்கு எதிராக தாங்களே செஞ்சது, அதுதான் அவர்கள் வருவதற்கான வழியை வகுத்திருக்கு.
ஓகே, கேடி ராகவன், உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவுக்கான வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஒரு பிடிமானம் இருக்கும்ல, இந்த காரணங்கள்னால பாஜக வளரும்னு நான் சொல்றேன்னா நீங்க எந்த விஷயத்தை முன்வைக்க விரும்புறீங்க?
இன்னைக்கு நீங்கள் இன்ட்ரொடக்ஷன்லேயே கூட சொன்னீங்க, தமிழ்நாட்டில் ADMK DMK அல்லாத மாற்று சக்தின்னு. நாங்கள் எங்களுடைய வளர்ச்சி என்று சொல்லும்பொழுது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே அந்த முயற்சியை நாங்கள் செய்தோம். இன்றைக்கு அந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழ்நாட்டில் 19% கடந்த காலங்களில் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை இயக்கங்களாக இருக்கட்டும், அதனுடைய ரிசல்ட், இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தருகின்ற அளவில் தான் இருக்கிறது. இது இந்த மண் வந்து அண்ணாதுரைக்கும் திரு ஈவி ராமசுவாமி அவர்கள் பிறந்த மண் மாத்திரம் கிடையாது. இது ஆன்மீக பூமி. தமிழகம் என்பது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவதரித்த பூமி. அதனால் இது தேசிய கட்சிகளுக்கு இங்கே அதிகமான இடம் உண்டு என்பதை வலியுறுத்துகிறோம்.
ஞானி அண்ட் கேடி ராகவன் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேசிய கட்சிகளுக்கு பெரிய அளவிலான வாய்ப்பு இருக்கு, அதற்கான ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்முடைய கருத்து கணிப்பில் ஏறக்குறைய எந்த விதமான முன்னறிவிப்பும் நாங்க சஜஸ்ட் பண்ணல, எந்த கட்சி எந்த கூட்டணி அப்படிங்கிறது. நீங்கள் விரும்புகிற கூட்டணி அல்லது கட்சி எதுங்கிற கேள்வி எழுப்பியிருந்தோம். பாரதிய ஜனதா, காங்கிரஸ் அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளை முதன்மைப்படுத்தின இந்த பட்டியல்ல இந்த கருத்து கணிப்பு கொடுக்கிற தகவல் ஆச்சரியமான ஒன்றாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி ஏறக்குறைய 0.81% மட்டுமே தமிழ்நாட்டில் தனித்து ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிற நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நம்பர் எந்த அளவிற்கான ஒரு அத்தன்டிகேட் நம்பர் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. இதே போல அடுத்து இந்திய கம்யூனிஸ்ட் 0.78% ஏறக்குறைய ரெண்டு இடதுசாரிகள் இருந்தாலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டை விட இந்திய கம்யூனிஸ்டுக்கான பர்சன்டேஜ் 0.78 தனித்து அவர்களுக்கான வேல்யூ. கேடி ராகவன் பிஜேபிக்கான பெரிய லெவல் எதிர்காலம் சொன்னார். பிஜேபி பொறுத்த வரைக்கும் 0.78% தமிழ்நாட்டில் தனிச்சு வந்து அது உங்களுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக ப்ரொஃபசர் பிரான்சிஸ் அடைக்கலம் இங்க ரெண்டு விஷயங்களை திரும்ப திரும்ப முன் வைக்கிறாங்க. நீங்க DMK ADMK மட்டும் விட்டுருங்க, பிஜேபி காங்கிரஸுக்கு இங்க ஒரு நல்ல பேஸ் இருக்கு, அந்த பேஸ் மேல எங்களுக்கான நாங்க எங்களை டெவலப் பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி இந்த நம்பருக்கும் இவங்களோட நம்பிக்கைக்கும் சம்பந்தமே இல்லையே.
இல்லை, அதற்கான இது வந்து ஒரு சில பாக்கெட்ஸ்லாம் இருக்கிறதோட மொத்தமாக தமிழகம் முழுவதும் இல்லை.
ஓகே.
சர்வே படி எங்கெங்கெல்லாம் ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஆதிக்கம் இருந்ததோ, அவருடைய செல்வாக்குகள் இருந்ததோ, அதே இடத்துல தான் அவங்க ஓரளவுக்கு இருக்காங்க.
ம் ம்
அது குறைஞ்சிக்கிட்டு தான் வருது இப்போ.
ஓகே ஓகே.
அதே போல் எங்கெங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒரு செல்வாக்குகள் இருந்ததோ அங்கே மட்டும் அவங்க கன்சல்டேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
காங்கிரஸுக்கு அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் எதுவும் இல்லைங்கிறத அந்த சர்வே வந்து சொல்லுது.
ஓகே.
முக்கியமாக விஜய் கே வாசன் வெளிவந்ததுக்கு அப்புறம் வந்து அவருடைய அந்த அடிமட்ட தொண்டர்களுடைய பேஸ் வந்து ரொம்பவே வந்து பாதிப்பு உள்ளாயிருங்கிறத சர்வே வந்து கண்டிப்பாக காமிக்குது.
ம். ஞானி சார், இந்த கருத்து கணிப்பு பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அண்ட் பிஜேபிக்கு பொறுத்த வரைக்கும் 0.81 and 0.78 அப்படிங்கிற இந்த நம்பர் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. நாங்கள் சொன்னதுக்கும் இந்த கருத்து கணிப்புக்கும் எந்த முரண்பாடும் இல்லை.
ம்.
உங்கள் கேள்வி அடுத்த பல ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கான்றது உங்கள் கேள்வி.
ஓகே.
அதுக்கு தான் நான் வாய்ப்பு இருக்குன்னு பதில் சொல்கிறேன்.
ம்.
இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குங்கிறது இந்த கருத்து கணிப்பு.
ஓகே.
ஆனால் இது ரெண்டுத்துக்குள்ள முரண்பாடு இல்லை.
ஓகே.
இன்னைக்கு தான் நிலைமை.
ம்.
ஆனால் வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அப்போ இது ரெண்டையும் ஏன் பிரித்து பார்க்கணும்னு பார்ப்போம்.
ராகவன்.
பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம். இப்போ இன்றைக்கே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் வந்து இங்கே பர்சனாலிட்டி ஓரியன்டான ஒரு அரசியலை கடந்த 40-50 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு.
ம். ம்.
அண்ணாவுக்கு பிறகு அடுத்து kalaignar Karunanidhi, அதுக்கு பிறகு எம்ஜி ராமச்சந்திரன், அதுக்கு பிறகு Jayalalithaa அப்படின்னு முழுக்க முழுக்க பர்சனாலிட்டி ஓரியன்டாக ஒரு அரசியல் இங்கே நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் நீங்கள் அடுத்த முதலமைச்சர் பதவிக்கு யாரை விரும்புவீர்கள்னு கேட்டு நான் சொல்கிற ஒரு 5 பேர் பேரை சொல்லுங்கள்.
ம். ம்.
Karunanidhi, kalaignar, Jayalalithaa, இந்த பட்டியலில் நல்ல கண்ணுன்னு சொல்லுங்கள்.
ம்.
இடதுசாரிகளுக்கு இப்போ 0.78% இருக்குல்ல, ஆனால் முதலமைச்சர் பதவிக்கு நல்ல கண்ணுன்னு பேரை சொல்லுங்கள், அந்த பர்சன்டேஜ் எங்கே மேலே போகுதுன்னு பாருங்கள், அது ஏறிடும்.
ம். ஓகே.
ஏன்னா தனிநபராக தனித்தப்பட்ட நேர்மையான தலைவராக அவர் மக்கள் மத்தியில் பரவலாக மதிப்பு இருக்கும் கேட்டிங்கன்னா.
ம். ம். ம்.
அப்போ அப்படி ஒரு கருத்து கணிப்படுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இடதுசாரிகளுக்கு ஆதரவு இருக்கா அப்படின்னு நீங்களே பிரமிக்கிற மாதிரி அந்த நம்பர் இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ம். ம். ஓகே. ராகவன், 0.78 அப்படிங்கிறது பிஜேபி தனிச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கான நம்பருங்கிறது ரொம்ப சொற்பமாக இருந்தாலும் இந்த நம்பரை ஒத்துக்கிறீங்களா?
நான் ஒத்துக்கல. ஏன்னா இது நாங்கள் தனியாக நின்று ஏற்கனவே 3%க்கு மேலேயே கூட வாங்கியிருக்கிறோம் கடந்த காலங்களில். இந்த
இல்ல இல்ல, இது ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு. ஒண்ணு, உங்களுடைய வாக்கு வங்கிக்கான சதவிகிதம் அல்ல, பாஜக தமிழகத்தில் தனித்து ஆட்சி அமைக்கும்னு நம்பிக்கை தெரிவிச்சவங்களுடைய பர்சன்டேஜ்.
I do agree. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் நாங்கள் வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் ஈக்குவலான ஃபோர்ஸ் அப்படி தமிழ்நாட்டில் அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்துக்கு ஏற்ற போல எங்களுடைய இயக்கம் கொண்டு போகும்பொழுது நிச்சயமா வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை இருக்கு.
ஞானி, இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் ராஜசேகர ரெட்டி மாதிரி தூங்கிட்டு இருந்த அல்லது வீழ்ந்து கிடந்த ஒரு கட்சியை தூக்கி நிறுத்துற மாதிரியான ஒரு மாநில தலைவர்கள் தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகளுக்கு கிடைச்சா அந்த எதிர்காலத்தை உறுதிப்படுத்த முடியுமா?
நிச்சயமாக படுத்த முடியும். அதை கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ் பொறுத்த மட்டும் காமராஜர் காலத்தில் காமராஜர் அப்படி ஒரு தலைவராக இருந்தார். அவருக்கு அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் காங்கிரஸுக்கு வந்து ஒரு அப்படி தலைமை இல்லை. வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து காங்கிரஸுக்கு உயிர் கொடுத்த பிறகுதான் மூப்பனார் வந்து அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டார்.
ஓகே.
இதுதான் வரலாறு. பார்த்தீங்கன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி தான் மீண்டும் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் உயிர் கொடுத்தது அன்னைக்கு. அதன் பிறகுதான் திரும்பி மூப்பனார் வந்து அதை தமாகவாக மாற்றிக்கொள்ள முடிந்தது. கடைசியாக வந்து ஈழ பிரச்சனைக்கு பிறகு, 2Gக்கு பிறகு, கடந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு காங்கிரஸ் பற்றி யாரும் பேசாத ஒரு சூழ்நிலை இருந்தது. elangovan போன்றவர்கள் வந்து நிச்சயமாக மீண்டும் காங்கிரஸை பேசக்கூடிய ஒரு சக்தியாக மாற்றிருக்காங்க. அதனால் தலைமைக்கு வந்து நிச்சயம் எப்போதுமே அந்த தன்மை உண்டு. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு முக்கியமான சொல்கிறேன், தேசிய கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்குங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம், நானே ஒரு உதாரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சென்ற மக்களவைத் தேர்தல் நேரத்தில் நடந்த இடைத்தேர்தல் இருக்குல்ல, சட்டப்பேரவை தேர்தல், அதில் ஆலந்தூர் சட்டப்பேரவை தேர்தலில் நான் ஆம் ஆத்மி கட்சியுடைய வேட்பாளராக நான் போட்டியிட்டேன். ஆனால் நான் 2.37 ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன்.
ம்
ஏன்னா ஆலந்தூர் தேர்தலில் எனக்கு வந்து 2.37% வந்திருக்கு. அந்த வாக்கு சதவீதம் என்னுடையது. அனைத்து இந்திய அளவில் ஆம் ஆத்மி வாங்கின வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அதுக்கு நிகரான வாக்கு சதவிகிதம் தமிழ்நாட்டில் ஒரு ஆலந்தூர்.
ம் ஓகே.
அப்போ கட்சியே இங்கே கிடையாது.
ம்
ஆலந்தூரில் நாங்கள் போய் தான் கட்சிங்கிற ஒன்றையும் அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கு. அந்த சூழ்நிலையில் மிக பிரம்மாண்டமான கட்சிகளுக்கு எதிராக போட்டியிட வேண்டியிருக்கு.
ம்
சட்டசபை தேர்தல், அதுவும் இடைத்தேர்தல். அந்த நிலைமையிலே 2.37% வாக்கு ஆம் ஆத்மி மாதிரி ஒரு கட்சிக்கு வருதுன்னா அது தனியாக ஆம் ஆத்மிங்கிற அமைப்புக்கோ இல்லை ஞானிங்கிற ஆளுக்கோ வந்து நான் நினைக்கல. மாறாக திமுக AIADMK அல்லாது வேறு யாராவது இங்கே வந்தால் நல்லது, அந்த மாற்று தேவை அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல, அது மக்கள்கிட்ட பலமாக இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அது கீழே நீர் பூத்த நெருப்பு மாதிரி கணிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தலைமை அமைப்பு இன்னும் உருவாகலை.
இல்ல, ஒரே
இல்லை, நான் ஒரு
அதுதான் பிரச்சனை.
நிமிஷம் ராகவன். ஞானிக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், இடதுசாரிகள் இந்த 3 பேர்ல 3 கட்சிகள்ல மாநில தலைவர்கள் அல்லது முதல்வர் வேட்பாளர்கள்னு நம்பிக்கைக்குரிய நபர்களா இவங்க இருப்பாங்கன்னு நீங்க யாரையாவது நம்புறீங்களா?
என்ன, நான் நிச்சயமா நம்புறேன். இடதுசாரிகளால் எந்த காலத்தில் வேண்டுமானாலும் நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு தலைமையை தர முடியும் நான் நம்புறேன்.
Bharatiya Janata, Congress.
Bharatiya Janata Congress மேலே எனக்கு எப்போதுமே நம்பிக்கை இல்லை.
ஓகே, கேட்டு ராகவன் சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவில இவங்களெல்லாம் முதல்வர் வேட்பாளர்கள் இருக்காங்கன்னு நீங்க யாரையெல்லாம் சொல்ல விரும்புறீங்க?
என்ன
எங்களை போன்ற இயக்கங்கள்லாம் ஒரு கொள்கை ரீதியான விஷயங்கள். நாங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லாமே வெற்றி பெற்ற மாநிலங்கள் உண்டு. மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் நாங்கள் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்லாம் சொல்லலை. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லி வெற்றி பெற்றது Narendra modi. சில நேரத்தில் தேவைன்னா சொல்லுவோம்.
காந்தி மாதிரி வராது, நேரு மாதிரி வராதுங்கிற அந்த டோன் ஒரு தலைமுறையோட டோன் இல்லையே.
இல்லை, அவங்களாம் நல்லவங்கன்ற ஒரு பொது நம்பிக்கை தான் காரணம், இல்லைன்றது காரணம்
அப்ப அவங்களுக்கு அப்புறம் யாரும் நல்லவங்க இல்ல. தொலைக்காட்சி விவாதங்கள் வாயிலாகவும் போராட்டங்கள் வாயிலாகவும் தமிழிசையை எங்களுக்கு தெரியுங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்கு.
இல்லை. இதில் வந்து உங்களுடைய சர்வே நான் ஸ்ட்ரைட்டாகவே ஒட்டுமொத்தமாக நான் நிராகரிக்கிறேன்.